Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம ஆல்ரெடி வந்து நிறையா சப்ஜெக்ட்டுக்கு ஜிகேல எல்லா சப்ஜெக்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லியாச்சு. அதில் நம்ம கடைசியாக பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இந்த Current Affairs இருக்குது பார்த்தீங்களா, Current Affairs எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எந்த மாதிரி படிக்கணுங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? நியூவாக படிக்கிறவங்க சரி, ஆல்ரெடி படிக்கிறவங்க சரி, இந்த மாதிரி படிக்க ஆரம்பிங்க. ஓகே, நம்ம Current Affairs ஈஸியாக ஃபினிஷ் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக ஃபஸ்ட்டு சிலபஸில் ஓல்டு சிலபஸில் பார்த்தீங்கன்னா Current Affairs எல்லாமே படிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அங்கே ஒரே Current Affairs இருந்ததை அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒவ்வொரு இதுலேயும் கொண்டு சேர்த்து விட்டாங்களா. அறிவியல் தனியாக, புவியியல் தனியாக, அப்போ இந்திய ஆட்சியில் தனியாக, எல்லாம் அங்கங்கே தனித்தனியாக பண்ணிட்டாங்களா. அப்படி படிக்கும்போது நமக்கு ரொம்ப ஈஸி தான். ஏன்னா புவியியல் தனியாக எடுத்து படித்தா போதும், அப்புறம் சயின்ஸ் தனியாக எடுத்து படித்தா போதும். அந்த மாதிரி தான் இப்போ Current Affairs இருக்குது. சரி, அதுலேயும் எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு அகாடமி இருக்குது. அவங்க அகாடமி பார்த்தீங்கன்னா நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? இது எப்படின்னா, அந்த அகாடமி வந்து அதோட அந்த Current Affairs பார்த்தாவே போதும், அந்தளவுக்கு அந்த Current Affairs இருக்குது. அது என்ன Current Affairs நான் வீடியோ காட்டுறேன். ஓகேங்களா? வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க. இப்போ நான் சொன்ன அகாடமி என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த சந்தோஷ்மணி அகாடமி இருக்குங்களா, அந்த சந்தோஷ்மணி அகாடமி தான் நான் அப்போ வந்து நான் சொன்ன அகாடமி. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நமக்கு வந்து இந்திய ஆட்சியில் மட்டும் தனியாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து அவங்க நேற்று ஒன்று மட்டும் தான் ரிலீஸ் பண்ணாங்க. என்னென்னா ஜனவரி மாதம் 2025 இருக்குங்களா, அது மட்டும்தான் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து இந்திய ஆட்சியில் என்ன படிக்கணுமோ அது மட்டும்தான். ஓகேங்களா? கசகசன்னு இல்லாமல் இது மட்டும்தான், இவ்வளோ இது மட்டும் படித்தா போதும் ஜனவரி மாதத்துக்கு. ஓகேங்களா? இது அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஃபுல்லாகவே நமக்கு வந்து பாலிட்டி பற்றி ஃபுல்லாக வருது. இப்போ ஓகேங்களா? இந்தியாவில் என்ன நடந்துச்சு, அப்புறம் தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், இந்திய பொருளாதாரம் வந்துருச்சா, இந்திய பொருளாதாரத்தில் என்ன நடந்துச்சு, இப்போ நிதி ஆயோக் குறியீடு எல்லாமே ஓகேங்களா தெளிவாக போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம இப்படி பார்த்தா மட்டும் போதுமானது. கசகசன்னு நம்ம முன்னெல்லாம் இந்த விளையாட்டு செய்தி படிக்கிறது, யார் என்ன பண்ணாங்கன்னு படிச்சுட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போ ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தனியாக பண்ணிட்டாங்க. அடுத்து பாருங்களேன், வரலாறு மற்றும் பண்பாடு, அப்போ அதுவும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, தமிழ்நாட்டின் வரலாறு இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு அப்படின்னு போட்டு எல்லாமே பாருங்கள் தெளிவாக, எங்கேயுமே எதுவும் மிஸ் ஆகாத மாதிரி நமக்கு பார்த்தோன்னே பார்த்தீங்களா, ஓ Current Affairs இப்படி தான் பார்க்கணும் போல், அப்போ அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம தமிழ்நாட்டு வளர்ச்சி படிக்கும்போது ஸ்கூல் புக் எடுத்து படிப்பீங்களா, அது கையோட இதையும் முடிச்சுட்டா வேலையும் முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி Current Affairs கொடுத்துருக்காங்க. இந்த அவர் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு இவ்வளோ தூரம் சூப்பராக பண்ணியிருக்காங்க, அதுக்கு நம்ம நன்றி சொல்லியே தான் ஆகணும். ஏன்னா நமக்கு எல்லாமே தேடி கண்டுபிடிச்சி படிக்கணும். ஆனால் அதே ஒரு கோர்வையாக கொடுத்துருக்காரு. கொடுக்கும்போது நமக்கு ஈஸியாக நம்ம படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், எல்லாத்துக்குமே ஒரு இது மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து புவியியல் பாருங்கள், புவியியல் இருக்குங்களா, புவியியல் என்ன நடந்துச்சு அதையும் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பாருங்கள், நமக்கு இன்னும் என்ன சிலபஸில் என்னென்ன இருக்கோ அதையும் ஃபுல்லாக போட்டு தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்து சயின்ஸு, அறிவியல் மட்டும் தொழில்நுட்பம், சயின்ஸில் என்ன நடந்துச்சா அப்படின்னு போட்டு அதுவும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் இது வந்து கிட்டத்தட்ட இது 35 பேஜ் வருது ஒரு மந்த்துக்கு மட்டும். அடுத்து பாருங்கள் திட்டங்கள், நம்ம தமிழ்நாட்டில் என்ன திட்டம் பண்ணாங்க, திட்டங்கள் நமக்கெல்லாம் தேவைப்படும். ஏன்னா இதில் தமிழ்நாட்டு வளர்ச்சி நிறுவனம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் இந்த திட்டங்கள் தேவைப்படும், கன்ஃபார்ம் கேட்பாங்க. ஸோ அதுக்காக நம்ம இதெல்லாம் படிச்சுக்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லது, பார்த்துக்கோங்க. அத்தனை சிலபஸ்க்கு ஒரு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அது எதிர மாநாடுகள் தெளிவாக போட்டு கொடுத்துருக்காரு. உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா ஒன்றா நம்ம டெலிகிராம் சேனல் இருக்குது, இல்லைனா நீங்கள் அவர் வீடியோ பார்த்தீங்கன்னாவே அவர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாரு. நீங்கள் போய் செக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இருக்குது. இனிமேல் இன்னும் அவர் வந்து நெக்ஸ்ட் வர வீடியோஸ்லாம் நான் அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப thanks சொல்லணும். நீங்கள் இந்த மாதிரி current affairs ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். பழைய சிலபஸ் மாதிரி ஃபாலோ பண்ணாதீங்க. சயின்ஸ்னால் சயின்ஸ் மட்டும்தான் படிக்கணும், புவியியல்னா புவியியல் மட்டும்தான் படிக்கணும், பாலிட்டினா பாலிட்டி மட்டும்தான் படிக்கணும். அதை விட்டுட்டு ஒரே இதாக படிச்சுட்டு இருக்காதீங்க, அது தப்பு. பாலிட்டினா பாலிட்டி மட்டும் படிங்க. இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணாவே நம்ம current affairs போதுமானது. ஓகேங்களா? இந்த மாதிரி பிடிஎஃப் இருந்தால் எடுத்து படிங்க. சும்மா கச கசன்னு இருக்கிறது மேகசின் மாதிரி எடுத்து படிக்காதீங்க. என்னென்னா என்ன, அவ்வளோதான். அந்த மாதிரி எடுத்து படிங்க போதும். வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.